தனது தந்தையின் வாழ்க்கை வரலாற்று திரைப்படத்தில் நடிப்பதற்கு மிகவும் ஆசையாக இருப்பதாகவும் சரியான இயக்குனர் கிடைத்தால் நிச்சயம் நடிப்பேன் எனவும் தேமுதிக நிறுவன தலைவரும் நடிகருமான கேப்டன் விஜயகாந்த் மகன் சண்முக பாண்டியன் பேட்டி. தனது தந்தையின் ரசிகர் குடும்பத்தின் பெண் குழந்தைக்கு விஜயலதா என நடிகர் சண்முக பாண்டியன் பெயர் வைத்தார். கேப்டன் விஜயகாந்த் மகன் சண்முக பாண்டியன் கதாநாயகனாக நடித்துள்ள கொம்பு சீவி திரைப்படம் தமிழகம் முழுவதும் உள்ள திரையரங்குகளில் வெளியாகியுள்ளது. அதன் ஒரு பகுதியாக கோவை ரயில் நிலையம் அருகே உள்ள சாந்தி திரையரங்கில் படத்தை காண சண்முக பாண்டியன் மற்றும் படக்குழுவினர் வருகை தந்தனர். சண்முக பாண்டியனை தேமுதிக தொண்டர்கள் மற்றும் ரசிகர்கள் உற்சாகமாக ஜமா படித்து பட்டாசு வெடித்தும் ஆரத்தி எடுத்தும் வரவேற்றனர். அதற்கு முன்னதாக ரசிகர்கள் மற்றும் தேமுதிக தொண்டர்கள் விஜயகாந்த் இசைக்கு ஏற்றவாறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை உற்சாகமாக நடனமாடினர். செய்தியாளர்கள் சந்திப்பை தொடர்ந்து திரையரங்கில் தன் திரைப்படத்தை பார்க்க வந்த தனது தந்தையின் ரசிகர் குடும்பத்தின் பெண் குழந்தைக்கு விஜயலதா என பெயர் வைத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. செய்தியாளர் சந்திப்பின் போது தொண்டர்களுக்கும் மற்றும் பொதுமக்களிடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய சண்முக பாண்டியன், கோவையின் வரவேற்பு மகிழ்ச்சி அளிக்கிறது. அடுத்தடுத்த ஊர்களுக்கு படத்தின் ப்ரமோஷனுக்காக செல்ல இருக்கிறேன். அப்பா விஜயகாந்தின் வாழ்க்கை வரலாறு படத்தில் நடிக்க ஆசைப்படுகிறேன். அப்பாவின் வாழ்க்கை வரலாற்றை ஈஸியாக எடுக்க முடியாது எனவும், சரியான இயக்குனர் கிடைத்தால் கண்டிப்பாக நடிப்பேன் எனவும், அரசியல் இப்போதைக்கு நாட்டம் இல்லை, இப்போதைக்கு சினிமாவில் தான் கவனம் செலுத்துவேன் என கூறினார். அப்பாவுடன் சரத் சார் நடித்துள்ளார். அவருடன் நடித்தது எனக்கு நல்ல அனுபவம் எனவும், அடுத்தடுத்த கதைகள் கேட்டு வருகிறேன். நல்ல கதைகள், புதிய இயக்குநர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நடிப்பேன். படம் இப்போதைக்கு தயாரிக்கும் எண்ணம் இல்லை என்று இவ்வாறு தெரிவித்தார்.
இங்கே வந்திருக்கும் எல்லாருக்கும் வணக்கம், நன்றி. ஆஹ் படம் வந்து நல்லா போயிட்டுருக்குன்னு நான் கேள்விப்பட்டேன். நிறைய அன்பும் பாசம் மக்கள் கிட்ட இருந்து எங்களுக்கு வருது. அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இங்கே இருக்க மக்களை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாரும் படத்துக்கு வந்ததுக்கு நன்றி, என் படத்துக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு நன்றி. இதே மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாக என் படத்துக்கு நீங்கள் எல்லாருமே எங் எங்கள் படத்துக்கு நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும். நானும் பொன்ராம் சார், சரத்குமார் சார் எல்லாருமே மக்களை சிரிக்க வைக்கணும்னு ஒரு முயற்சிக்காக எடுத்து நாங்கள் இந்த படத்தை பண்ணியிருக்கோம். அதை நாங்கள் பண்ணியிருக்கோம் நான் நினைக்கிறேன். இப்போ இவ்வளோ மக்களை நான் பார்க்கறதுனால நான் நம்புகிறேன், நாங்கள் என்ன டார்கெட் பண்ணி நாங்கள் படம் எடுத்தோமோ அது நடந்துச்சுன்ட்டு. மேலும் மேலும் உங்களோட சப்போர்ட்டும் உங்களோட இந்த மாதிரி தேட்டருக்கு போய் படத்தை பார்த்து படத்தை சப்போர்ட் பண்ணணும்னு நான் எதிர்பார்க்குறேன். இப்போ நான் இன்னைக்கு கோயம்புத்தூருக்கு வந்திருக்கேன். எனக்கு ரொம்ப